வணக்கம். வங்கி கணக்கு ப்ளஸ் பேன் கார்டு இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. வங்கி கணக்கு பேன் கார்டு இருப்பவர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வங்கியில் பணம் டெபாசிட் செய்வதற்கு பேன் கார்டு அவசியமா? கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க மக்களே. பொதுவாக வங்கியில் பணம் போடுவதற்கு பேன் கார்டு அவசியமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கலாம். தற்போது அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம் மக்களே. அதாவது பேன் கார்டு என்பது வருமான வரித்துறையால் வழங்கப்படும் முக்கியமான ஆவணமாகும் மக்களே. இந்த ஒரு பேன் கார்டு வரி செலுத்துபவர்களுக்கு முக்கிய ஆவணமாக பயன்படுகிறது. அதன் பிறகு முக்கிய பண பரிமாற்றங்களுக்கும் பயன்படுகிறது மக்களே. பொதுவாக வங்கி கணக்கு தொடங்கும் பொழுது அதற்கு பேன் கார்டு அவசியமில்லை. அதே போன்று பணம் எடுப்பதற்கும் பேன் கார்டு தேவை கிடையாது மக்களே. ஆனால் ஒரே நாளில் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் பணம் எடுத்தால் அதற்கு பேன் கார்டு அவசியம் மக்களே. அதே போன்று ஒரு வருடத்தில் இருபது லட்சத்திற்கும் அதிகமான பணத்தை டெபாசிட் செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கும் பேன் கார்டு அவசியம் மக்களே. இது தபால் நிலையத்திற்கும் பொருந்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தபால் நிலையத்தில் கணக்கு தொடங்குவதற்கு கண்டிப்பாக பேன் கார்டு தேவை மக்களே. மேலும் தபால் நிலையங்கள் மற்றும் வங்கிகள் இரண்டிற்குமே இந்த ஒரு பேன் கார்டு செயல்முறைகள் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் பேன் கார்டு ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்ய போகிறீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வருடத்தில் இருபது லட்சத்திற்கும் மேலே டெபாசிட் பண்ணீங்கன்னா பேன் கார்டு இந்த இரண்டு இடத்திலுமே தேவைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே. அதனால் வங்கி கணக்கு இருப்பவர்கள் இது போன்ற தகவலை அறிந்து கொள்வது சிறந்தது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.